கடந்த பத்து வருட modi ஆட்சியில் மக்களுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் கிடைக்கல. பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, கொரோனா காலகட்டத்தில் ஆக்சிஜன் இல்லாமல் தவிச்சது அப்படின்னு ஏழை எளியவர்களை பாதிக்கக்கூடிய திட்டங்கள் தான் அதிகமாக காணப்பட்டுச்சு. தவறான பொருளாதார கொள்கைகள், ரோடு பாலங்களை காட்டி போலி பிம்ப கட்டமைப்புகள் அப்படின்னு இந்திய மக்களுக்கு பிரதமர் modi அவர்கள் ஏமாற்றத்தை மட்டும்தான் பரிசாக கொடுத்துட்டு இருக்காரு. இந்த நிலைமையில இப்ப மூணாவது முறை ஆட்சி அமைச்சிருக்கிறாரு. இந்த மூணாவது முறை ஆட்சியில தான் modi அவர்கள் எனக்கு ஒரு பரிசு அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் மூத்த தலைவர் ஒருத்தர் கலாய்ச்சி எடுத்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு modi அவர்கள் கொடுத்த பரிசு என்ன, அதை ஏன் எதிர்க்கட்சி தலைவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். காங்கிரஸ் உடைய மூத்த தலைவரும் பொதுச் செயலாளரும் ஆலப்புழா எம்பியுமான kc venugopal அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுல ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை இணைச்சு பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருந்தாரு. ஆப்பிள் போன்ல வரக்கூடிய அலர்ட் மெசேஜ் அதுல போட்டிருந்தாரு. அதுல என்எஸ்ஓ கம்பெனியோட pegasus spyware உங்க செல்போன்ல இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா நாங்க கண்டறிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. அதை தான் kc venugopal அவர்கள் பகிர்ந்திருக்கிறாரு. அதை குறிப்பிட்டு தான் உங்களுடைய ஃபேவரட்டான ஸ்பைவேரை எனக்கும் அமைச்சதுக்கு மகிழ்ச்சி, முக்கிய நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய அன்பான பரிசு எனக்கு வர தகவலை ஆப்பிள் எனக்கு சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி அதுக்கடுத்து சீரியஸான விஷயங்களை சொல்றாரு. ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா நாம புரிஞ்சுக்கணும். modi கவர்மெண்ட் கிரிமினலாவும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான வகையிலும் தொடர்ந்து செயல்பட்டுட்டே வருது. தன்னுடைய அரசியல் எதிரிகளோட தனிப்பட்ட வாழ்க்கையில இப்படி ஸ்பைவேர் அனுப்பி உள்நுழையிற வேலையில இறங்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா கடந்த லோக்சபா எலெக்ஷன்ல மக்கள் இதுக்கான தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தின் மேல எந்த தாக்குதல் நடந்தாலும் அதை நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் மக்கள் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. நாங்க இப்படிப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான பிரைவசியை பாதிக்கக்கூடிய செயல்களை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த விஷயம் தான் ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கு. இஸ்ரேல் கூட இந்தியா போட்ட அக்ரிமெண்ட் படி இந்த pegasus வைரஸ் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு நபர்களை கண்காணிக்கிறதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு செய்தி அறிக்கை வெளியானுச்சு. அது இந்தியாவே உலுக்குச்சு. இந்த pegasus சாப்ட்வேரை பயன்படுத்தி தான் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளோட அரசுகள் முக்கிய நபர்களோட செல்போன்களை உளவு பார்த்ததா செய்திகள் வெளியாச்சு. குறிப்பா இந்தியாவில் மட்டும் எதிர்க்கட்சி தலைவர்கள், ஒன்றிய அமைச்சர்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், முன்னாள் தேர்தல் ஆணையர் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டவரோட செல்போன்கள் உளவு பார்க்கப்பட்டதா தகவல்கள் வெளியாகுச்சு. அந்த கேஸு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அதுக்கு ஒரு விசாரணை கமிட்டி அமைச்சு அது எந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு ஒன்றும் தெரியல. அதுக்கு நடுவில் தான் இந்த pegasus தொடர்பான அலர்ட் செய்திகள் பல்வேறு தலைவர்களுக்கும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியான மஹுவா மொய்த்ரா, உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியோட பிரியங்கா சதுர்வேதி ஆகிய நபர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஆட்கள் வந்துகிட்டே இருந்தது. அப்பவே modi இப்படி தொடர்ந்து கண்காணிக்கிற வேலையை விடவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எதிர்க்கட்சி தலைவர்களை பழி வாங்குற விதமா அவங்க என்னென்ன பேசுறாங்க, அவங்களுடைய செயல்பாடுகளை கண்காணிக்கிற விதமா இப்படி pegasus அனுப்பி அதன் மூலமா தன்னை modi காப்பாத்திக்க நினைக்கிறாரு, இதெல்லாம் எவ்வளவு அராஜகமான செயல் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க.
அதன் தொடர்ச்சியா இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதை ஒட்டி காங்கிரசுடைய முக்கிய தலைவராக பார்க்கப்படுற kc venugopal அவர்களுக்கு இந்த அலர்ட் கிடைச்சிருக்கு. ஆக அவரோட செல்போனும் pegasus மூலமா கண்காணிக்கப்படலாம் அப்படிங்கிற உண்மை இப்ப வெளியே வந்திருக்கு. இவரோடது மட்டும் இல்லாம கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற முக்கிய தலைவரான மெஹபூபா முப்தி அவர்களோட மகள் செல்போன்லயும் இப்படிப்பட்ட அலர்ட் மெசேஜ் கிடைச்சிருக்கு. ஆக modi தன்னுடைய இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை விடவே இல்லை, அவரு தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்ப எழுந்திருக்கு. ஆனா அதை kc venugopal அவர்கள் உங்களுடைய கிஃப்டை நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற வகையில டீல் பண்ணியிருக்கிறாரு. ஆக நேர்மையா அரசியல் செஞ்சு ஆட்சி நடத்த தெரியாத modi அவர்கள் பலரை ஒட்டி கேட்டு அவங்கள வேவு பார்த்து அவங்க என்ன பண்றாங்க இவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி அதை பார்த்து பயந்து போய் அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவுகளை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தான் கடந்த பத்து வருஷமா ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த அஞ்சு வருஷமும் இப்படி pegasus வைரஸ் அனுப்பி முக்கியமான தலைவர்களை வேவு பார்த்து இந்த ஆட்சியை நடத்திடலாம் அப்படின்னு modi நினைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இன்னும் முக்கியமாக கடந்த பத்து வருடங்கள் இல்லாத அளவுக்கு இப்போதான் எதிர்கட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்ந்துருக்கிறாங்க. குறிப்பிடத்தகுந்த இருநூத்தி முப்பது அப்படிங்கிற நம்பரை பெற்றிருக்கிறாங்க. rahul gandhi உட்பட பல்வேறு எதிர்கட்சி தலைவர்களும் modi யை நேருக்கு நேர் நிற்க வச்சு கேள்விகள் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது pegasus அனுப்பி எதிர்கட்சி தலைவர்கள் அச்சுறுத்துற வேலையில modi இறங்கி இருக்கிறாரா, இதுதான் அவருடைய விக்சித் பாரத்துக்கான எக்ஸாம்பிளா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆக இந்த மாதிரி ஸ்பைவேர் தாக்குதல்கள்ல இருந்து எதிர்கட்சி தலைவர்களும் ஜெர்னலிஸ்டுகளும் உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தம் முறையா ஆட்சி செய்ய தெரியாம எப்படியெல்லாம் குறுக்குவழியில் ஆட்சி செய்ய பார்க்கலாம்னு modi நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அதை சிம்பிளா ஆப்பிள் காட்டி கொடுத்துருக்கு. இனிமேலும் modi தப்ப முடியாது, இதுக்கு அவர் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் இதை பத்தியெல்லாம் modi வாயை திறக்க போறதில்ல. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் அது கேஸ் பெண்டிங்ல தான் நிக்க போகுது. ஆனா பாதிக்கப்படுறது என்னவோ எதிர்கட்சி தலைவர்களாக தான் இருக்கிறாங்க. இதுக்கான முறையான முடிவுகள் எட்டப்படுமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.